அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வசியம். இந்த பதிவில் வந்து யாருக்கு விருப்பம் இருக்கோ தொடர்பு கொள்ளுங்க. கணவன் மனைவி வசியம். இப்போ வீட்டுக்காரு கணவன் மனைவி பேச்சை கேட்கல, மனைவி வீட்டுக்காரன் பேச்சை கேட்கல, அவங்க அப்பா அம்மா பிரச்சனை, மாமியார் கையிலே பேசினுக்கிறாரு, வேறு தொடர்பில் இருக்குது, வீட்டுக்கு பணம் கொடுக்குறதே இல்லை அப்படின்றவங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே நீங்களே சுலபமாக உங்கள் கணவனை உங்கள் மனைவியை வசியம் பண்ணலாம். அது குருவாக நின்று உங்களுக்கு நான் ஒரு உபாசனை தருவேன். அது எப்படி பண்ணணும் அப்படின்னு இதை பண்ணி பாருங்கள். பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக இருக்குன்றதோட ஒரே நாள் பூஜை 21 நாள்லேயே மாற்றம். இது எந்த மாந்திரிகனாலையும் உங்கள் ரெண்டு பேரை பிரிக்க முடியாது. அவர் லாஸ்ட்டு காலம் வரைக்கும் உங்க கூட தான் இருப்பார். முயற்சி பண்ணி பாருங்கள். நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இது பயன்படும், கெட்ட விஷயத்துக்கெல்லாம் பயன்படவே படாது. இது நான் எக்கச்சக்கமான பேருங்களுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி அழுதுகின்னு என் வீட்டுக்காரர் என் பேச்சே கேட்க மாட்டாரு, என் மனைவி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இது நல்ல விஷயத்துக்கு தான் தர்றது. ஏன்னா குழந்தை குட்டிலாம் இருக்கிறாங்க, அவர் சிதறி செதறி போகிறதுக்கும் நீங்கள் ஒரு மூலையில் போகிறதுக்கும் அப்படிலாம் கிடையாது வாழ்க்கை. ஜாதகம் சரியில்லை அது சரியில்லைன்றதெல்லாம் வேறு, இது வசியம். வசியன்றது வேறு, அது வேறு. நீங்கள் எப்படியாப்பட்ட முரடனாக இருந்தாலும் உங்கள் கைக்குள்ளே இழுத்து வந்துடலாம். மனைவி கூட ஈத்த இழுப்புக்கு வரலன்னா கூட வர வச்சிடலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப பெரிய வெளியே போயெல்லாம் செலவு பண்ணுற ஒரு விஷயம்லாம் கிடையாது. எப்படி ரொம்ப பெரிய செலவுலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் பூஜை பண்ணுறது அதெல்லாம் கிடையாது. எப்படி பண்ணணும், 1 மணி நேரம் பூஜை பண்ணணும், மை எப்படி ரெடி பண்ணணும், வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். அதை வச்சு எப்படி பண்ணணும், குருவா நின்று உங்களுக்கு வழிகாட்டி தான். நம்ம உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். ஏன் பிரச்சனை பண்ணிக்கின்னு போயின்னு சண்டை போட்டுக்கின்னு இது பண்ணிக்கின்னுலாம் இருக்கு. அடங்கலையா மாந்திரிங்கரங்களை போகிறாங்க சார், போயிட்டு வந்தேன், வேலையே செய்யலை. என் அனுபவத்தில் நான் நிறைய பேருக்கு கொடுத்து பயன்படுத்தின ஒரு விஷயம். நீங்களே வசிய போட்டை ரெடி பண்ணலாம், கணவன் மனைவி வசிய போட்டை ரெடி பண்ணலாம். மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது 21 நாளில் மாற்றம் தெரியும். இது யாருக்குன்னா வேணும், என் கணவன் மனைவி இப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.